Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ஆல்ரெடி அப்டேட் பண்ணது தான். லேண்ட் அந்த இடத்த வந்து காவேரி பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு அதே மாதிரி தான் மூவ் ஆகுது. ப்ரமோவும் அதே தான் வந்திருக்கு. ஏன்னா இவங்களை கொண்டு வந்ததே ஏதோ சம் ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு தான். அப்படி இருக்கும்போது சடனாக வந்து இப்படி ஒரு இது அதுக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற மாதிரி கொண்டு போக மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதே தான் பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்காது போல இருக்குது. ஒரு பக்கம் பாட்டி ரொம்ப பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. பிள்ளையோட தப்பை எல்லாத்தையுமே அவங்க இப்போ வந்து அனுபவிச்சுட்டு இருக்க மாதிரி, நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்க, உங்கள் பிள்ளை என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்ற மாதிரி சாரதாவோட கோவம். சாரதாவோட கோவம் பார்த்தீங்கன்னா நியாயமானது தான். இவ்வளோ நாளாக கடவுளாக நினச்சிட்டு இருந்த ஒரு பர்சன் வந்து இப்படி தன்னை ஏமாற்றிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆவேசம். அதே மாதிரி காவேரி, கங்கா எல்லாரும் ரொம்ப பாவமாக பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பேரப்பாரு கிருஷ்ணா சிந்துன்னு சொல்லி வச்சிருக்காரு. இன்னும் எத்தனை நதி பேர் தான் வரப்போகுதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி அம்மாவோட கோவம். அந்த ஃபேமிலி கரெக்டாக மறுநாள் காலையில் கிளம்புறது போது வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் எல்லோரும் வெளியில் இருங்க, நாங்கள் வெளில போகிறோம் அப்படின்னு சொல்லவும், நாங்கள் கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கோம், உங்களால் இந்த வீட்டை வந்து விற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணா அந்த கேரக்டர் வந்து சொல்கிறாரு. ரொம்பவே ஷாக்கிங்காக எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. எல்லாமே அப்பா மேலே சந்தேகம் வர மாதிரி இருந்த ஒரு விஷயங்கள் தான். இந்த காமனான ஜென்ரலான விஷயம், இவங்க வீட்டில் எல்லாருக்கும் நதி பேர் அப்பா தான் வச்சார் அப்படிங்கிறது, அதை வந்து க்ரியேட் பண்ணி கூட வச்சிருக்கலாம். இன்னொன்று, இப்படி வாழணும் அப்படிங்கிற ஆசையை அவங்க அப்பா அவங்க பசங்க கிட்ட சொல்லுவார். அதே மாதிரி பசுபதிக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் இது. அந்த ஊர்லேயே யாராச்சும் அவங்க அப்பாவை பற்றி நல்லா தெரிஞ்ச பர்சனாக வந்து உண்மைதாம்மா உன் புருஷனுக்கு இப்படி ஒரு உறவு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இதே ஊருக்காரரு அவங்க புருஷன் கூட இருந்தவர் யாராவது ஒருத்தர் சொல்லி அது உண்மையாக நம்ப வச்சிருக்கலாமோ அப்படின்றது எனக்கு. ஆனால் பொண்ணுங்களோட சுச்சுவேஷன், அம்மாவோட சுச்சுவேஷன் ரொம்பவே என்ன சொல்கிறது, வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். இதிலிருந்து மீண்டு வர்றதுக்குள்ளேயே இவங்களோட ப்ரெஷர் வேறு, வீட்டில் எங்களுக்கும் பங்கு இருக்குது பங்கு இருக்குன்னு சொல்லி என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள்.